FTP நேயர்களுக்கு வணக்கம். ஸோ 2024 நாடாளுமன்ற தேர்தல் ஆல்மோஸ்ட் முடிய போது. இப்போ இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடக்க போகுது. அப்புறம் ரிசல்ட்ஸும் இன்னும் கொஞ்ச நாள் வரப்போகுது. ஸோ எல்லாமே ஒரு ஒன் வீக்கில் முடிகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ரிசல்ட்ஸ் பார்க்கும்போது எந்தெந்த தொகுதியெல்லாம் கொஞ்சம் சுவாரஸ்யமான தொகுதிகள், ரொம்ப ஒரு பெரிய ஸ்டார் கான்டெஸ்ட் நடக்குது, ரொம்ப டைட் ஃபைட் நடக்கக்கூடிய தொகுதி. என்னோட பார்வையில் நான் வந்து சில தொகுதிகள் பட்டியலிட இருப்பேன். அந்த தொகுதிகள் ஏன் நான் வந்து அவ்வளோ க்ளோஸாக இருக்கும்னு, ரிசல்ட் டேல வந்து நம்ம ஏன் அந்த தொகுதியில் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும் அப்படின்றத தகவல் நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் தொகுதி தமிழ்நாட்டிலேருந்தே ஆரம்பிக்கலாம். அது எந்த தொகுதினா ராமநாதபுரம். ஏன்னா ஓபிஎஸ் அங்கே கண்டெஸ்ட் பண்ணுறாரு. எல்லாருக்கும் ஓபிஎஸ் மேலே என்னதான் நம்ம அவர் விமர்சனம் இருந்தாலும் ஓபிஎஸ்ன்ற மனிதர் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர்ன்றது எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா ரொம்ப அமைதியாக ஒரு லாயலாக இருக்கக்கூடிய ஒரு லீடர் ஓபிஎஸ். அவர் வந்து முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்காரு. அவர் வந்து இப்போ தேர்தல் களத்தில் நிற்கிறாரு. தமிழ்நாட்டில் வந்து எனக்கு தெரிஞ்சு இதுதான் காமராஜருக்கு பிறகு ஒரு முன்னாள் முதலமைச்சர் வந்து தேர்தல் கண்டெஸ்ட் பண்ணுறது இதுதான். ஸோ ஓபிஎஸ்க்கு வந்து ராமநாதபுரத்தில் எப்படி இருக்கு வெற்றி வாய்ப்புன்னு இனிஷியலாக வந்து பெருசாக வெற்றி வாய்ப்பு இருக்கான்னு நான் தான் நினச்சேன். பட் ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு முக்குலத்தோர் ஓட்டு வந்து பணமே வேண்டாம், நீங்கள் தான் ஜெயிக்கணும்னு ஓவர்வெல்மிங்காக ஓபிஎஸ் ஓட்டு போட்டிருக்காங்க. சில முஸ்லீம் ஓட்டர்ஸ்க்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த மனிதர் மரியாதையில் எந்த அளவுக்கு யாதவர் ஓட்டுலாம் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்றது பார்க்கணும். அது திமுக கூட்டணியில் இருக்க சிட்டிங் எம்பி நவாஸ்கனி மேலே ஒரு சில ஆன்டி இன்கம்பன்சி எப்படி அப்படி இருந்தாலும் அவங்க எந்த அளவுக்கு அந்த ஓட்டுஸ்லாம் அவங்க பின்னாடி நிற்குதுன்றது பார்க்கணும். ஸோ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபைட்டாக தான் இருக்கும் ராமநாதபுரத்தை பொறுத்தவரை. அதை நான் ரிசல்ட் டேல நம்ம எல்லாம் அந்த தொகுதியோட போட்டியை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். அடுத்து வந்து என்னன்னா தருமபுரி. தருமபுரி வந்து எனக்கு தெரிஞ்சு the most closest election அப்படின்னு நம்ம சொல்லலாம். நான் அந்தளவுக்கு ஒரு டைட் ஃபைட்டை வந்து இவங்க சௌமியா அன்புமணி, அது திமுக அதிமுக வேட்பாளரும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அப்படின்ற போது ஒரு மும்முனை போட்டி, எந்த சைடு வேணால் போகலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ எனக்கு கிடைக்க தகவல்படி லார்ஜ்லி சௌமியா அன்புமணிக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு வேளை சௌமியா அன்புமணி கரெக்டாக ஃபைட் பண்ணனா அவங்க மூணாவது இடத்துக்கு போய் ரெண்டாவது இடத்துல அதிமுக வந்துடுன்ற மாதிரி தான் இருக்குது சொல்கிறாங்க. பட் சௌமியா அன்புமணிக்கான சென்டிமெண்ட்டும் களத்தில் இருக்குது. நிறைய அவங்க பெண்கள் அவங்களோட பொண்ணுங்கள்லாம் போய் கேம்பெயின் பண்ணதுக்கு வந்து கொஞ்சம் அந்த மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு கிடச்சிது. ஸோ எப்படி போகும் அந்த தெரியும். பாமக அன்புமணியோட ஃபியூச்சர் வந்து தருமபுரி ரிசல்ட்டை ரொம்ப மையப்படுத்தா இருக்குது. அது எப்படி வரும்ன்றது வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அந்த தொகுதி நம்ம ரொம்ப ஆர்வமாக ரிசல்ட் அன்னைக்கு பார்க்கக்கூடிய தொகுதியாக இருக்கும். அடுத்து அப்படியே தருமபுரி வந்து கொஞ்சம் கீழே வந்தான்னா நம்ம சேலம். எடப்பாடி வந்து தன்னோட ப்ரெஸ்டீஜ் ஃபைட்டாட்டு எடுத்து சேலத்தை ஃபைட் பண்ணியிருக்காரு. அவரோட பழைய கூட்டாளி, ஒரு காலத்து பழைய எதிரி திரு செல்வ கணபதிக்கு எதிரான ஃபைட்டு ரொம்ப ஒரு டைட் ஃபைட்டாக தான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் ஆனால் இந்த இந்தியா அலையன்ஸ், காங்கிரஸ் அலையன்ஸில் இருக்கிறது, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாதது அதிமுகவுக்கு, இதெல்லாம் அந்த இஷ்யூஸ் எல்லாம் செல்வ கணபதி கொஞ்சம் ஃபேவரபுளாக தான் இருக்கும். ப்ளஸ் அவரும் ஒரு பெரிய பவர்ஃபுல் 1 இயர்ன்றது அந்த 1 இயர் ஆதரவு வந்து அந்த சேலம் சிட்டிக்கு வெளில இருக்கிற இந்த பகுதிகள் நல்லா கிடைக்கும்ன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ என்னை பொறுத்தவரை செல்வ கணபதி கொஞ்சம் கம்ஃபர்டபுள் பொசிஷன் தான் இருக்கார். பட் ஆனாலும் எடப்பாடி அந்த ஏரியாவில் அவரோட க்ளவுட்டை வந்து நம்ம குறைச்சிட பண்ண முடியாது. சேலத்துக்கு தன்னோட ப்ரெஸ்டீஜ் பேட்டிலாவே எடுத்து ஃபைட் பண்ண போகிறதாங்க. எடப்பாடி செல்வ கணபதி மாதிரி தான் கொண்டு வந்திருக்காரு. இது எப்படி இப்போ போகுது ரிசல்ட் நிற்கிது, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்து சொல்லிடணும், என்ன எல்லாருக்கும் பேசிகிட்டு இருக்காங்க, கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் என்னை பொறுத்தவரை திமுக அதிமுக தான் அங்கே போட்டின்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அதில் திமுக கொஞ்சம் ஹெடாக இருக்கான்ற மாதிரி தான் தகவல் இருக்குது. அண்ணாமலை மூன்றாவது இடம் தான் போவார். நான் டே ஒன்லேருந்தே இதான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து ரெட்டை இலையும் உதயசூரியனும் ஒரே நேரத்தில் தோற்கடித்து ஒரு கட்சி ஜெயிக்கிறதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு கட்சியோட வேட்பாளர் ஜெயிக்கிறது, அதுக்கு வந்து உங்கள் அமைப்பு பலம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். பிஜேபிக்கு கோயம்புத்தூரில் பொறுத்து கம்பேர்ட் டு அதர் பிளேஸும் கொஞ்சம் அமைப்பு பலம் நல்லா இருக்குது. பட் திமுக அதிமுக கம்பீட் பண்ணுற அளவுக்குலாம் அவங்க அமைப்பு பலம் இல்லை. அவங்க பூத் கமிட்டிஸ்லாம் அந்தளவு ஸ்ட்ராங்காக இல்லை. திமுக வந்து ரொம்ப ஒரு எஃபெக்டிவான கேம்பெயின் ரன் பண்ணியிருந்தாங்க. அதை ஒரு கம்பீட் பண்ணி நிற்கணும். ஸோ அண்ணாமலை தன்னோட பாப்புலாரிட்டி நம்பி நிற்கிறாரு. எந்த அளவுக்கு அதுக்கு ஒரு வரவேற்பு வந்துருக்கு. பிரதமர் வேறு 2 வாட்டி அந்த தொகுதியில் கேம்பெயின் வேறு பண்ணியிருக்காரு, பார்க்கணும். பட் என்னை பொறுத்தவரை திமுக அதிமுக தான் அங்கே கோயம்புத்தூரில் ஃபைட் இருக்கும். அதில் திமுக வரும். ப்ளஸ் திமுகவுக்கு வந்து அங்கே லோக்கலில் வேலுமணியை வந்து தோற்கடித்து கோயம்புத்தூர்ல ஜெயிக்கணுன்ற அந்த ஒரு லட்சியமும் அவங்களுக்கு இருக்குது. அது எப்படி போகுதுன்றது ரிசல்ட் அன்றைக்கி தான் பார்க்கணும். ஸோ தமிழ்நாட்டில் இந்த 4 தொகுதி தான். இப்போ தமிழ்நாட்டை சுற்றி மற்ற தென்னிந்தியாவின் மற்ற மாநிலங்களில் இருக்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் ஃபைட்ஸ் என்னன்றது அதுவும் நான் லிஸ்ட் பண்ணுறேன். அதில் என்னென்னா, கேரளாவில் வந்து திருச்சூர் தொகுதியில் ரொம்ப ஒரு கடுமையான மும்முனை போட்டி இருக்குன்ற எதிர்பார்க்கக்கூடாது. ஆக்சுவலி திருச்சூர் தான் பாஜக, கேரளாவிலேயே பாஜக ஓரளவுக்கு சிக்னிஃபிகண்ட் ஓட்டு இருக்கிற ஒரு கான்ஸ்டியூன்சி திருச்சூர். அங்கே நடிகர் சுரேஷ் கோபி அவர் நிற்கிறாரு பாஜக இருந்து. அவர் போட்டியாக முன்னாள் முதலமைச்சர், கேரளா முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாகரன் மகன் திரு கே முரளிதரன் நிற்கிறாரு. அவர் ஆக்சுவலி அவரோட சிஸ்டர் கூட இப்போ பிஜேபி சேர்ந்திருக்காங்க. கே முரளிதரன் வந்து அங்கே நின்று ஒரு பவர்ஃபுல்லான கேண்டிடேட் தான் காங்கிரஸ் இருந்து அவர் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் தரப்புல இருந்து சுனில் குமார்ன்றது முன்னாள் அமைச்சர் ஒருத்தர், அவர் கண்டெஸ்ட் பண்றாரு. அவரும் ஒரு நல்ல கிளவுட் உள்ள ஆள் தான். ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப டஃப் ஃபைட்டாக தான் போகும் அப்படின்னு பாஜக வந்து கேரளாலேயே அந்த ஒரு தொகுதி மேலே தான் பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதில் வெற்றி பெற்று வருவாங்களா இல்லையான்றது ரிசல்ட் இன்னைக்கு தான் தெரியும். பட் எனக்கு பண்ண பொறுத்த இந்த தொகுதி ரொம்ப டஃப்பான ஃபைட்டாக தான் இருக்கும். அடுத்து கர்நாடகாவில் போகலாம். கர்நாடகாவை பொறுத்தவரை நான் 3 தொகுதிகள் சொன்னேன். ஒரு தொகுதி வந்து பெங்களூர் தெற்கு. பெங்களூர் தெற்கு வந்து பாஜக கோட்டைன்னே சொல்லலாம். அங்கே வந்து யார் எம்பினா நம்ம அடிக்கடி இங்கே வந்து அண்ணாமலைக்கு முட்டு கொடுத்துட்டு இருப்பாரு ஒருத்தர், தேஜஸ்வி சூர்யா. அவர் தான் இந்த ஃப்ளைட்டில் கூட வந்து எமர்ஜென்சி எக்ஸிட் கதவு திறக்க பார்த்தாரு, அந்த மாதிரி குற்றச்சாட்டுல இருக்கு. அவருக்கு வந்து பார்த்தோன்னா வச்சுக்கோங்க, அவர் மீது ஒரு சில விமர்சனம் இருந்தாலும் அந்த தொகுதி என்பது பாஜக அமைப்பு ரீதி அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு தொகுதி. அங்க வந்து பாஜக 91 தொடர்ந்து ஜெயிச்சுட்டே வர்றாங்க அந்த தொகுதியில. அதுல இந்த முறை தேஜஸ்வி சூர்யாவுக்கு எதிராக களமிறங்கியாருன்னா திருமதி சௌமியா ரெட்டி, அங்க அதாவது கர்நாடகா போக்குவரத்து துறை மந்திரி திரு ராமலிங்கா ரெட்டியின் மகள். அது 2018 இருந்த கர்நாடக சட்டமன்ற தேர்தலில் ஜெயாநகர், இந்த பெங்களூர் சவுத் பார்லிமெண்ட்டுக்கு உட்பட்ட இருக்க ஜெயாநகர் தொகுதியில வந்து அவங்க வந்து எம்எல்ஏ பணியாற்றினாங்க. அதுக்கப்புறம் 2021 அவங்க வெற்றி பெற்றிருக்கணும். பட் ஆனால் கொஞ்சம் கவுண்டிங் அப்போ நடந்தது கான்ட்ரவர்சி, கொஞ்சம் ரீகவுண்டிங் பிரச்சனைன்றதால ஒரு 14 ஓட்டுல என்னமோ அவங்க தோற்கடிக்கப்பட்டாங்க அப்படின்ற மாதிரி அறிவிப்பு வந்தது. அந்த கேஸ் அப்படி இருக்குன்றதால எனக்கு ஒரு நியாயம் வழங்குங்க, நான் சட்டமன்றத்தில் எனக்கு ஆக்சுவலி அந்த ரீகவுண்டிங் பண்ணும்போது இப்போ தேஜஸ்வி சூர்யாவும் அங்கே இருந்தார். தேஜஸ்வி சூர்யா தான் திட்டம் போட்டு டெல்லியில் லாபி பண்ணி ரீகவுண்டிங் புஷ் பண்ணிருக்கா அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்கு. அப்படிங்கும்போது எனக்கு நியாயம் வழங்குங்க, நான் சட்டமன்றத்தில் ஜெயிச்ச தொகுதியை நான் அதை தோத்துட்டாங்க அறிவிச்சிட்டாங்க, எனக்கு இது நியாயம் வழங்குங்க அப்படின்னு சொல்லி கேள்வி. பட் அவங்க ஃபாதருக்கும் நல்ல ஒரு க்ளவுட் ஒரு சில ஏரியாஸ் நிறைய இருக்குது. ஏன்னா அவரும் 89 தொடர்ந்து எம்எல்ஏவாக இருக்கிற பிடிஎம் லேஅவுட்ல. ஸோ கடுமையான போட்டி இருக்குன்ற மாதிரி தான் சௌமியா ரெட்டி வர்சஸ் தேஜஸ்வி சூர்யா கடுமையான போட்டி இருக்குன்ற மாதிரி தான் பார்க்குது. தேஜஸ்வி சூர்யா பிஜேபிக்கு அந்த அவரோட அமைப்பு பலத்தால் ஒரு லைட்டாக எட்ஜ் ஒன்று இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் சௌமியா ரெட்டி அவங்களோட முடிஞ்ச அளவுக்கு ஃபைட் கொடுக்குற வைப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்தாப்புல இன்னொரு தொகுதி என்ன, ஷிமோகா. ஷிமோகா தொகுதியை பொறுத்தவரை என்ன, கர்நாடகா முன்னாள் முதலமைச்சர் திரு எதியூரப்பா அவர் மகன் திரு BS Raghavendra அவர்கள் கண்டஸ்ட் பண்றாங்க. ஷிமோகா தொகுதி என்பதை பொறுத்தவரை எதியூரப்பா அவருக்கு வந்து ரொம்ப ஒரு கோட்டை மாதிரி. எதியூரப்பா தொடர்ந்து அங்கிருந்து ஜெயிச்சுட்டு வர்றாரு. அவரோட மகன் ஃபர்ஸ்ட் மூத்த மகன் ஜெயிச்சது, அப்புறம் இளைய மகன் இப்போ ஜெயிக்கிறாரு. இவங்க ஒவ்வொரு முறை ஜெயிக்கும் போது 50% ஓட்டு மேலே எடுத்து ஜெயிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு எதியூரப்பா ஒன்று கோட்டையாட்ட ஷிமோகா தொகுதியை வச்சிருக்காரு. இந்த முறை என்னன்னா, இது அங்க வந்து ஒரு இருமுனை போட்டியோட மும்முனை போட்டின்னு. ஏன்னா பாஜகவிலிருந்து ஒரு ரிபல் கேண்டிடேட்டா ஈஸ்வரப்பான்னு எடியூரப்பா முன்னாள் ஆதரவாளர் ஒருத்தர், அவர் எடியூரப்பாக்கு எதிராக கண்டஸ்ட் பண்றாரு. அவர் வந்து கோர் பிஜேபி ஓட்ஸுக்கு கொஞ்சம் ஸ்பிளிட் பண்ணா ராகவேந்திராவுக்கு வந்து ரொம்ப சிக்கலா போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. காங்கிரஸ் தரப்புல யார் கண்டஸ்ட் பண்றாங்கன்னா திருமதி கீதா சிவராஜ்குமார் நிற்கிறாங்க. அவங்க யாருன்னா கன்னட சூப்பர் ஸ்டார், நம்ம ஜெயிலர் படத்துல நடிச்சிருப்பாரு திரு சிவராஜ்குமார் அவங்களோட மனைவி. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து கர்நாடகா முன்னாள் முதலமைச்சர் திரு பங்காரப்பாவின் மகள். ஸோ பங்காரப்பாவுக்கு வந்து அந்த அந்த தொகுதியில் நல்ல கிளவுட் இருக்கு. இன்ஃபேக்ட் எதியூரப்பா வந்து தோத்த ஒரு தேர்தல் ஒரு தோத்த ஒரே எலெக்ஷன் சொன்னால் 99 சட்டமன்ற தேர்தல், அங்கே எதியூரப்பா தோக்கடிச்சதே பங்காரப்பா தான். ஸோ அந்த ஒரு பங்காரப்பாவுக்கு வந்து க்ளவுட்டு அங்கே அவர் சார்ந்த எடியா கமிட்டிக்கும் அங்கே ஒரு நல்ல ஒரு ஓட் பேஸ் இருப்பதால் அவர் வந்து போட்டி கடுமையாக இருக்கும். இந்த பிஜேபி ஓட்ஸ் கொஞ்சம் ஈஸ்வரப்பா ஸ்பிளிட் பண்ணுறதால கொஞ்சம் டைட் ஃபைட்டாக போகும் அப்படின்ற மாதிரி தகவல் வருது. இது எப்படி போகும்னு ரிசல்ட் யாருக்கும் தெரியாது. ஸோ அந்த வகையில் இது வந்து ஷிமோகா வந்து ஒரு ரொம்ப டைட்டான ஃபைட் தான் சொல்லலாம். அடுத்து வந்து உத்தர கன்னடா. உத்தர கன்னடா பொறுத்தவரை ஒரு பிஜேபியின் கோட்டையாக தான் அது இருந்துச்சு. 99 ஜெயிச்சுட்டு வராங்க உத்தர கன்னடா தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்தவரை காங்கிரஸ் சார்ந்து அஞ்சலி நிம்பால்கர்னு ஒருத்தர் நிற்கிறாங்க. ஐடியலி வந்து பிஜேபிக்கு ரொம்ப சுலபமாக ஜெயிக்கணும் வேண்டிய தொகுதியாக இருக்கணும். பட் ஆனால் அவங்க கேம்பெயினிங் கொஞ்சம் எஃபெக்டிவாக பண்ணியிருக்காங்க. இந்த இவர் பிரஜ்வல் ரேவண்ணா பிரச்சனை, அது பிஜேபிக்கு வந்து யூஸ்வலாக நிற்கிற அனந்த்குமார் ஹெக்டேக்கு சீட்டு கொடுக்காம வேற கேண்டிடேட்டுக்கு ஒரு சீட்டு கொடுத்தது, இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு சிக்கலாக போகுன்றதால அந்த ஃபைட் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்ற மாதிரி தான். பட் எனக்கு தெரியும் பிஜேபி ஆர்எஸ்எஸோட ஆர்கனைசேஷன் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றது. அப்படி இருக்கும்போது இவங்க எந்த அளவு ஃபைட் கொடுப்பாங்கன்றது நம்ம கொஞ்சம் ஆர்வமாக பார்க்கணும். இவங்க கொஞ்சம் நிறைய ஒர்க் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உத்தர கன்னடா கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான சீட்டாக தான் இருக்கும்ன்றத நினைக்கிறேன். அடுத்து நம்ம ஆந்திரா மாநிலத்துக்கு போனோம்னா நான் ஒரு தொகுதி தான் குறிப்பிட்டு சொல்லணும். அது எதுன்னா கடப்பா தொகுதி. கடப்பா தொகுதியை பொறுத்தவரைன்னா ஆந்திரா முழுக்க கடுமையான இருமுனை போட்டி இருக்குன்னா கடப்பால மட்டும் மும்முனை போட்டி. அதில் வந்து முன்னாள் முதலமைச்சர், ஆந்திரா முன்னாள் முதலமைச்சர் திரு YSR உடைய மகள் திருமதி YS Sharmila அவர்கள் கண்டஸ்ட் பண்றாங்க. ஆந்திர மாநில காங்கிரஸ் தலைவராக அவங்க தான் இருக்காங்க. அவங்கள வந்து பெரிய அளவுக்கு காங்கிரஸ் வந்து அவங்களோட நம்பி நிற்குது. ராகுல் காந்தி கூட அவங்களுக்கு வந்து என்னை இவங்க எப்படியா ஜெயிக்க வச்சிருங்க அப்படின்னு, அது வரைக்கும் யாருக்கு எந்த கேண்டிடேட்டுமே கேட்டதில்லை, இவங்களுக்கு மட்டும் கேட்குறாங்க, எப்படியா ஜெயிக்க வச்சிருங்க அப்படின்ற சொல்லியிருக்காங்க. என்னன்னா இதுல வந்து ரொம்ப ஒரு இந்த ஒரு யூனிக்கான ஒரு கான்ஸ்டிடுவன்சி என்னன்னா, இது வந்து யூஸ்வலான ஆந்திரா இஷ்யூ இல்லாம அவங்களுடைய சித்தப்பா அவர்களுடைய மர்ம மரணம், அந்த மர்ம மரணத்துக்கு நியாயம் வழங்க, அந்த மரணத்துல வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து YSRCP, அதாவது அவங்களோட அண்ணன் கட்சி அண்ணன் ஜெகன்மோகன் ரெட்டி கட்சியிலிருந்து நிற்கிற அவினாஷ் ரெட்டி மேல் தான் அந்த குற்றம் இருக்கு. சிபிஐ சார்ஜ், சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் அவர் தான் இருக்காரு அப்படின்றத. ஸோ எங்க எங்க சித்தப்பா மரணத்துக்கு நியாயம் கற்பிங்கன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்டென்சிவ் கேம்பெயின் பண்ணியிருக்காங்க சித்தப்பா பொண்ணு வந்து. நம்ம ரிசல்ட்ஸ் எப்படி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த தொகுதியை பொறுத்தவரை தொடர்ந்து YSR குடும்பம் வந்து 50% ஓட்டு மேலே எடுத்து ஜெயிச்சிட்டு வர தொகுதி. கடந்த முறை இந்த அவினாஷ் ரெட்டின்ற அந்த சிட்டிங் எம்பி 60% ஓட்டு இருந்தாரு. தெலுங்கு தேசம் தரப்புல 30% ஓட்டு இருக்கு. அந்த 30% ஓட்டும் ஒரு ஆன்டி ஜெகன் ஓட்டு தான். அது வந்து தெலுங்கு தேசத்துக்கு ஸ்ட்ரக்சர் இருக்க ஓட்டு கிடையாது. ஸோ நாளைக்கு ஷர்மிளா கண்டெஸ்ட் பண்ணும் பட்சத்தில் என்னன்னா, தெலுங்கு தேசம் கட்சியிலிருந்து ஜெகன் எதிர்ப்பாளர்கள் வந்து ஒரு செக்ஷன், ஒரு பெரிய செக்ஷன் ஷர்மிளாவுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்கு. YSRCPயிலிருந்து ஒரு பெரிய செக்ஷன் வந்து இவங்க ஷர்மிளா வாக்களிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடைசியா தேர்தல் பிரச்சாரத்தை இறுதி நாளின் போது திரு YSR மனைவி திருமதி ஷர்மிளா அம்மா விஜயம்மா வந்து அவங்க ஒரு வீடியோ வெளியிட்டு எப்படியாவது என் பொண்ணுக்கு வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருங்கன்னு. அவர் பையன் சீஃப் மினிஸ்டருக்கு நிற்கிறாரு, அவங்க பையனை பற்றி எதுவும் பேசல, ஆனால் என் பொண்ணை மட்டும் ஜெயிக்க வச்சிருங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னது. இதுவே ஜெகன்மோகன் ரெட்டிக்கு பெரிய எம்பாரஸ்மெண்ட் இருக்கும். இதனாலேயே ஓரளவுக்கு அந்த YCP ஓட்டு கொஞ்சம் வரும்னு மாதிரி தெரியுது. ப்ளஸ் நேச்சுரலாக காங்கிரஸ்க்கான மைனாரிட்டி ஓட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வந்துரும்ன்ற மாதிரி இருக்கு. ஸோ ஷர்மிளா வந்து ஒரு டைட் கான்டெஸ்ட்னு சொன்னால் டெக்னிக்கலி ஸ்பீக்கிங் அவங்களுக்கு எட்ஜ் இருக்கும். பட் ஆனால் YCP organisation அங்கே எந்த ஸ்ட்ராங்னு தெரியல. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் விசாரிக்கும் போது அவங்க சொன்னதுன்னா, நாங்கள் 2 ஓட்டு போட்டிருக்கோங்க, ஒரு ஓட்டு அண்ணனுக்கு இன்னொரு ஓட்டு தங்கச்சிக்கு அப்படின்னு. அதாவது அண்ணனுக்கு அசம்பிளிக்கு ஓட்டு போட்டிருக்கோம், தங்கச்சிக்கு பார்லிமெண்ட் போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. டிடிபி அதே மாதிரி தான், நாங்கள் பார்லிமெண்ட் டிடிபி ஓட்டர்ஸும் அதே மாதிரி தான், அசம்பிளிக்கு டிடிபியும் பார்லிமெண்ட்டுக்கு வந்து ஷர்மிளாக்கு அப்படின்ற போட்டிருக்காங்க. ஸோ அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கான்ஸ்டிடியூன்சி இது. ரிசல்ட் அன்னைக்கு இந்த பார்த்து தெரியும். அடுத்தாப்புல மேலே தெலுங்கானா போகும்போது செகந்திராபாத் கான்ஸ்டியூன்சியில் கொஞ்சம் நல்ல ஃபைட்டு தான் இருக்கும். நீங்கள் பிஜேபி வந்து தெலுங்கானாவில் பெரிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த நினைக்கிறாங்க, கொஞ்சம் அக்ரெசிவாக போகிறாங்க. அந்த அடிப்படையில் செகந்திராபாத்தில் கொஞ்சம் நல்ல ஃபைட்டு. அங்கே வந்து சிட்டிங் எம்பி வந்து முன்னாள் மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டியாக இருக்கார். அவரை எதிர்த்து வந்து தனம் நாகேந்தர்னு அவங்க அங்கே அவர் எங்கன்னா பிஆர்எஸ் கட்சியில் இருந்தார். அந்த கட்சியிலிருந்து காங்கிரஸ் இழுத்து அவரை கண்டெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. கொஞ்சம் இந்த மாதிரி இருமுனை போட்டியான்றதுல மைனாரிட்டி கன்சாலிடேஷன் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் தனம் நாகேந்திருக்கு. ஸோ ரொம்ப டஃப்பான ஃபைட்டாக தான் போகும் அது செகந்திராபாத் கான்ஸ்டிடுவன்சி. நம்ம ரிசல்ட் இப்போ பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி தான் நிசாமாபாத்னு ஒரு கான்ஸ்டிடுவன்சி, அதில் வந்து 2019 பாஜக வெற்றி பெற்றிருந்தாங்க. காங்கிரஸ் ஓட்டே பாஜக ஷிஃப்ட் ஆயிட்டு அவங்க வாலண்டியரா பண்ணாங்கன்னு தெரியல, அப்படி வெற்றி பெற்று. ஏன்னா அந்த வெற்றி பெற்ற தர்மாபுரி பாஜக எம்பி திரு தர்மாபுரி அரவிந்த்ன்றவர் வந்து ஒரு முன்னாள் காங்கிரஸ் தலைவர் திரு டி ஸ்ரீனிவாசன் மகன். அதனால அது அந்த காங்கிரஸ் கான்டாக்ட்ஸ் யூஸ் பண்ணி காங்கிரஸ் ஓட்ஸ் பெருசாக ஓட்டு பண்ண வச்சுட்டாங்க. இப்போ வந்து காங்கிரஸ் மூத்த தலைவர் ஒருத்தர் ஜீவன் ரெட்டின்னு நிற்கிறதால அவரால் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. ப்ளஸ் இந்த பிஆர்எஸ் ஓட்டு என்ன, அவர் வந்து இந்த 5 வருஷமா கவிதாவுக்கு எதிராக கடுமையான விமர்சனம் வச்சிருக்காரு. கவிதா கைதப்ப கூட அது வரவேற்க வேண்டிய விஷயம்னு சொல்லி சொன்னார். ஒருவேளை அந்த பிஆர்எஸ் ஓட்டர்ஸ் கோபமாக ஓட்டு போட வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் தென்னிந்தியாவின் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் ஃபைட்டாக இருக்கக்கூடிய தொகுதிகள். வட இந்தியாவை பற்றி வேணும்னா நீங்கள் கமெண்ட்ல போடுங்க, நான் தனியாக அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அது வரைக்கும் இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.